Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பிறப்பு சான்றிதழ் நீங்கள் வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி இதுவும் இனிமேல் கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பிறப்புச் சான்றிதழ் சம்மந்தமாக ஒரு முக்கியமான அறிவிப்பை உள்துறை அமைச்சகத்திலேருந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ குழந்தைகளை பள்ளியில் சேர்க்கிறது முதல் கொண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் அட்டை, பாஸ்போர்ட் உள்ளிட்ட அரசு வழங்கும் அடையாள அட்டைகள் பெறுவது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிறப்புச் சான்றிதழ் அப்படிங்கிறது கட்டாயமாக தேவைப்படுகிறது. ஸோ குழந்தை பிறந்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சான்றிதழை மருத்துவமனை நிர்வாகமே பதிவு செய்து பெற்றோரிடம் தந்து விடுகிறது. குழந்தையின் பெயரை மட்டுமே நாம் பிறப்பு பதிவாளரிடம் சென்று தேவையான ஆவணங்களை அளித்து சேர்த்து கொள்ளலாம். எனவே பதினைந்து நாட்களுக்குள் ஒவ்வொரு பிறப்பும் பதிவு செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறது சட்டமாக இருந்துட்டு இருக்கு. ஸோ சமீபத்தில் முக்கிய சேவைகள் அனைத்திற்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிறப்புச் சான்றிதழ் ஒரே ஆவணமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிறப்பு மற்றும் இறப்பு பதிவு சட்டம் இந்த சட்டம் திருத்தத்துடன் சமீபத்தில் அமலாக்கப்பட்டது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி மழைக்கால கூட்டத்தொடரில் பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான சட்டம் வந்து அமலாக்கப்பட்டிருந்தது. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா இனிமேல் பிறப்புச் சான்றிதழை முக்கிய ஆவணமாக அனைவராலும் பயன்படுத்த முடியும். அத்துடன் ஆன்லைன் மூலமாகவே மத்திய அரசின் தளங்களில் இந்த சான்றிதழை டவுன்லோடும் செய்து கொள்ளலாம் அப்படின்னு அந்த மழைக்கால கூட்டத்தொடரில் சொல்லியிருந்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஆதார் கார்டுகளை எப்படி நம்ம ஒரு ஆவணமாக பயன்படுத்தணுமோ அதே மாதிரி இனிமேல் இந்த பர்த் சர்டிஃபிகேட்டை ஒரு ஆவணமாக பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் பிறந்த ஒரு குழந்தைக்கு பிறப்புச் சான்றிதழ் பெறுவதில் தாய் தந்தை இருவரின் மதத்தையும் தெரிவிப்பது கட்டாயம் என்று தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ பிறந்த குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட்ல பார்த்தீங்க அப்படின்னா தாய் என்ன மதம், தந்தை என்ன மதம், ஸோ அவங்களுக்கு உண்டான மதம், குழந்தைக்கு என்ன மதம் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே வந்துடணும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் என்ன சொல்றாங்கன்னா ஸோ பெற்றோரின் மதத்தையும் தெரிவிக்க வேண்டும் என மத்திய உள்துறை அமைச்சகம் கட்டாயமாக்கியுள்ளது. மேலும் குழந்தையை தத்தெடுக்கும் பெற்றோருக்கும் இந்த விதிகள் பொருந்தும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பதிவு செய்யப்பட்ட பிறப்பு மற்றும் இறப்புகளின் தேசிய தரவுத்தளத்தை பராமரிக்க பதிவாளர் ஜெனரலுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் இந்த புதிய விதிமுறைகளை பற்றி என்ன சொல்றாங்க அப்படின்னா இது முழுக்க முழுக்க புள்ளி விவரத்துக்கானது. பெற்றோரின் மதம் என்பது புள்ளி விவர தகவலுக்காக பெறப்படுகிறது என்று மத்திய அரசு விளக்கம் கொடுத்துள்ளது. மேலும் ஆதார் அட்டை, கல்வி நிறுவனங்கள் சேர்க்கை, ஓட்டுநர் உரிமம், அரசு பணிகளுக்கான நியமனம், திருமணங்கள் பதிவு போன்ற ஆவணங்களை விண்ணப்பிக்கும் போது பிறப்புச் சான்றிதழ் முதன்மை ஆவணமாக எடுத்துக்கொள்ளப்பட இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் ஆதார் கார்டாக இருக்கட்டும், அதே மாதிரி ஸ்கூலு காலேஜில் சேர்க்கிறது, அட்மிஷன் போடுறது, அதே மாதிரி ஓட்டுநர் உரிமம், அரசு பணி நியமனத்திற்கு, திருமண பதிவு போன்ற இந்த மாதிரி விண்ணப்பிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா பர்த் சர்டிஃபிகேட்டை நீங்கள் வந்து முதன்மை ஆவணமாக எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் என்ன சொல்றாங்கன்னா பிறப்பு பதிவேட்டில் பெற்றோர்களின் ஆதார் எண், மொபைல் எண், மின்னஞ்சல், மாநிலம், மாவட்டம், வசிப்பிடம், நகரமா அல்லது கிராமமா, வார்டு எண் போன்ற முழு தகவல் வந்து இனிமேல் இருக்கணும், சேர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பர்த் சர்டிஃபிகேட்டோட ஃபார்ம் ஒன்று. இதில் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை, குழந்தையோட பெயர், அதுக்கப்புறம் குழந்தையோட அம்மா பெயர், அப்பா பெயர். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தையோட அம்மாவோட மதம் என்ன, அப்பாவோட மதம் என்ன, அதுக்கப்புறம் குழந்தைக்கு என்ன மதம் ஒதுக்கிறோம், ஸோ அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த Birth certificate form ஒன்றில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இந்த birth report form ஒன்றில் இனிமேல் அடங்கிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்க அப்படின்னா ரிஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கம்பல்சரி பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் வந்து Birth certificate குழந்தைகளுக்கு எடுக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ தாய் தந்தை எந்த மதமோ அந்த மதத்தையும் குறிப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஃபேமிலியோட, அதாவது டோட்டல் ஃபேமிலியோட என்ன மதம் அப்படின்னு இருந்தது. ஸோ இனிமேல் பார்த்தீங்கன்னா செப்பரேட் செப்பரேட்டாக தாய் என்ன மதம், தந்தை என்ன மதம், அதாவது குழந்தைக்கு என்ன மதம் ஒதுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக அந்த மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.